Bharatiya Janata கட்சியினுடைய மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே, இங்கே ஒரு தம்பி பேசினார், பெருந்தலைவர் காமராஜர் கிங் மேக்கரா இருந்து பிரதமரை உருவாக்கினார் அப்படின்ட்டு. அவர் லால்பகதூர் சாஸ்திரி அவர் தான் தேர்வு பண்றார் நேரு இறந்த பிறகு. அதுக்கப்புறம் சாஸ்திரி இறந்த பிறகு இந்திரா காந்தி அம்மையாரையும் அவர் தான் தேர்வு பண்றார். அப்ப பக்கத்தில் இருக்க தமிழ்நாட்டில் இருந்து போன தலைவர்கள், ஐயா ஐயா எதுக்கையா எல்லாரையும் அவங்களை இவங்களெல்லாம் தேர்வு பண்ணி நிறுத்திக்கிட்டு நீங்களே நின்னாங்கய்யா. நம்ம சொன்னா போடுவான், நின்னா போட மாட்டான். யாரு? நான் இவனுக்கு போடுன்னு சொன்னா போட்டுருவான், ஆனா நான் நின்னா போட மாட்டான். ஒரு காலம் வரும், அதுக்கான ஒரு காலம் வரும். தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆண்டு இந்திய மாநிலங்களிலேயே மிக முதன்மையான மாநிலங்களாக கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு எல்லாவற்றிலையும் ஆகச்சிறந்த மாநிலமாக உயர்த்தினால் இந்திய பெருநாடு தமிழ்நாடு போல சிறந்து விளங்க என்ன செய்யலாம் என்றால் அந்த நாட்டை ஆண்ட முதன்மை அமைச்சரிடத்திலே இந்திய பெருநாட்டை கொடு என்கிற நிலை உருவாகும். இவ்வளவுதான். இதுல போட்டு குழப்பிக்காத நீ. ஆனா இங்கே திராவிட மாடலை பின்பற்றினா என்ன? ஓட்டுக்கு ஐநூறு, அதை எல்லாரும் பின்பற்று. இந்த வாக்குக்கு காசு வாங்குற நிலையை ஒழிக்காம நம்ம பேசுற எந்த சீர்திருத்தம், எந்த முற்போக்கு எதுவும் பயன் தராது, எதுவும் பயன் தராது. இதை அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் இது எங்க ஐயாவும் சொல்ல மாட்டாங்க, இங்கே என் தம்பி இருக்கிறாப்புல அப்புறம் எங்க ஐயாவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொல்லு சொல்ல எங்க ஐயா எங்க ஐயா எங்க ஐயா தோ எங்க ஐயா ஞானசம்பந்தத்தை பற்றி உங்களுக்கு தெரியும்ல. இப்போ இங்கே வந்து கொஞ்சம் அடக்கி வச்சுட்டு போயிட்டாங்க, நேரம் குறைவு. எ எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் முன்னாடி இருக்கும்போது பள்ளிக்கூடத்து பேராசிரியர் பாடம் நடத்திக்கும் போது குரலை சொல்லி இன்னார் செய்தார் ஒருத்தர், அவர் நானும் நன்மை செய்து விடார், சொல்லுப்பா அந்த குரலை சொல்லுப்பா. அவன் எந்திரிச்சு, ஐயா இன்னொரு குரலை சொல்லுங்க. என்னப்பா இன்னார் செய்தார் ஒருத்தர், அவர் நானும் நன்மையும் செய்து விடார், சொல்லுப்பா. ஐயா என்ன ஒரே ஒரு தடவை. ஏ என்னப்பா நீ, எங்கள் வாத்தியாரெல்லாம் ஒரு தடவை அந்த குரலை சொன்னால் அப்படியே மனசில் வச்சு திருப்பி சொல்லுவோம். அவன் உங்களுக்கு யாரோ நல்ல வாத்தியார் பாடம் நடத்தியிருக்காரு ஐயா. ஒரு பாமரன் விவசாயி, ஒரு காட்டு கிராமம் ராமநாதபுரத்தில் சிவகங்கையில் ஒரு சின்ன கிராமத்தில் இருந்த எளிய மகன். எனக்கு தொலைக்காட்சி இல்லை, பொருளாதாரம் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்கே சொன்ன தங்கச்சி போல ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு சின்னம். எழுபத்தஞ்சு வருஷமா ஒரே சின்னம்லாம் இல்லை எனக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு சின்னம். ஆனாலும் நின்னம் மக்களை நம்பி. ஒரு எளிய மகன் தன் பேச்சால் பேசி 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 முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்று தனித்து ஒரு கட்சி மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்திருக்குன்னா காரணம் பேச்சு. வெறும் பேச்சல்ல, என் மூச்சை பேச்சாக்கி தமிழ் மக்களின் இன உணர்வு மான உணர்வை தட்டி எழுப்பி ஒன்று திரட்டி பெற்றது. அதனால பேச்சு சாதாரணம் இல்லை. என் உடன் பிறந்தானே, பேச்சு வலிமை மிக்க ஆயுதம். அதை பயன்படுத்து. அடிமைப்பட்டு உரிமை இழந்து உணர்வு கெட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு அது பயன்படட்டும். உரைக்குள் உறங்கவாவா, துருப்பிடிச்சு தூங்கவா தோட்டாக்கள், இலக்கின்றி எரியவா அம்புகள், வீணாக போகவா சொல். ஆற்றல் மிக்க சொல்லை சொல், எழுந்து நில் வெல். தமிழ் தேசிய மக்கள், தமிழ் பேரின மக்கள் எழுச்சி உரட்டும், மீட்சி உரட்டும். இழந்த உரிமைகளை மீட்போம், இருக்கிற உரிமைகளை காப்போம். அதை வருங்கால தலைமுறை பிள்ளைகள் நம்முடைய வரலாற்று பெரும் பணி, கால கடமை என்று உணர்ந்து களத்திலே நிற்க வேண்டும். வெறும் வாக்காளர்களாக மட்டும் இருந்து பயனில்லை. சிறந்த கருத்துக்களை நாடெங்கிலும் ஒன்பது மண்டலங்களாக பிரித்து நடந்த இடங்களிலெல்லாம் படித்து படித்திருப்பார்கள் என்று இங்கே பேசிய பிள்ளைகளை பார்க்கும்போது தெரிகிறது. எழுபதுக்கு மேற்பட்டோர் பரிசு பெற்றிருக்கிறார்கள். முதல் மூன்று பரிசை பெற்றவர்கள் மட்டும்தான் வெற்றியாளர்கள் என்ற கருத்தை நீங்கள் தளர்த்தி கொள்ள வேண்டும். பங்கேற்ற இரண்டாயிரம் பேரும் வெற்றியாளர்கள் தான்.